அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 4/10/2024 புரட்டாசி மாதத்தின் 18ஆம் நாள் வெள்ளிக்கிழமையில் மூன்றாம் பிறை தரிசனம். மூன்றாம் பிறை பிறை பார்க்கறது பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது. நிறைய விஷயங்களுக்கு சொல்லலாம். தொழில் முன்னேற்றம், ஆரோக்கியம், அழகு, கல்வி, அறிவு, ஒழுக்கம், இப்படி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். பிறை பார்க்கறது அவ்வளோ நல்லது. மூன்றாம் பிறை தரிசனம் வாழ்க்கையில முழுக்க ஒவ்வொரு மாதமும் தவறாம பார்க்குறவங்க வேற, நீங்க ஒண்ணுமே செய்ய வேண்டாம். பிறையை பார்த்து வாழ்க்கையில நல்லா இருக்கணும், வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும், நான் செய்யக்கூடிய விஷயங்கள்ல வெற்றி கிடைக்கணும்னு சந்திரனை நினைச்சு நீங்க மனதார வேண்டுனாலே போதும், நீங்க நினைத்த காரியமெல்லாம் கண்டிப்பா நடக்கும். அந்த நாட்கள்ல செய்ய வேண்டிய சில சிறப்பு தாந்திரிகங்கள், எளிமையான முறைகள்ல செய்ய வேண்டிய சிறப்பு தாந்திரிகங்களையும் அதோடு சேர்த்து செய்யுங்க. உங்க வாழ்க்கையில நீங்க தொட்ட காரியத்துல எல்லாமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய இந்த பிறை தரிசன நாள்ல மனதார சுக்கிர பகவானையும் சந்திர பகவானையும் சேர்த்து இவங்க ரெண்டு பேருடைய அருளும் அனுக்கிரகமும் இருந்துச்சுன்னா ஒரு மனிதனுடைய வாழ்வில் கடன் பிரச்சனைங்கிறதும் கிடையாது, ஆரோக்கிய பிரச்சனைங்கிறதும் கிடையாது. இது ரெண்டுமே இருந்துச்சு அப்படின்னா ஒரு மனிதன் கண்டிப்பா சந்தோஷமா வாழ முடியும் இல்லையா? இந்த நாள்ல இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செய்யுங்க. உங்க வீட்டுல மண் பாத்திரம் இருந்தா மண் பாத்திரம் எடுத்துக்கோங்க, இல்ல கண்ணாடி பாத்திரம் எடுத்துக்கோங்க, அல்லது பித்தளை எடுத்துக்கோங்க. கூடுமான வரைக்கும் பிளாஸ்டிக் வந்து கண்டிப்பா தவிர்த்துடுங்க. இல்ல எச்சில் படாத சில்வர் பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. நிறை சொம்பா இருக்கணும். அதுல நிறக்க வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு சிறிய கிண்ணத்துல வந்து பச்சரிசி எடுத்துக்கணும். சந்திர பகவானுக்குரிய தானியமான பச்சரிசியை எடுத்துக்கோங்க. இன்னொரு கிண்ணத்துல சுக்கிர பகவானுக்குரிய தானியமான மொச்சை பயிரை எடுத்துக்கோங்க. தண்ணீர், பச்சரிசி, மொச்சை பயிர், இது மூன்றையும் கொண்டு போய் உங்க ஏரியால, அதாவது ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒரு 10-20 நிமிஷம் வித்தியாசப்படும் பிறை தரிசனம் பார்க்கறது. கொஞ்சம் கிளைமேட் சேஞ்சஸால கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசப்படும். 6:30 மணிக்கு மேலே கண்டிப்பாக எல்லா ஊர்களையுமே பிறை தெரியும். பிறை தெரியலைனாலுமே கூட 6:30 மணிக்கு மேலே ஒரு 40 நிமிடங்கள் இந்த மூன்று பொருட்களையும் உங்கள் வீட்டு நிலைவாசல் பக்கத்தில் வச்சு எடுத்து மனதார வானத்தை பார்த்து பிறையை காண்பது போல் தரிசனம் செய்து ஓம் சந்திராய நமக, ஓம் சுக்ராய நமக எனும் இந்த இரண்டு ஒருவரி மந்திரத்தை 11 முறை சொல்லிட்டு அதன் பிறகு அந்த பொருட்களை எடுத்து கொண்டு போய் உங்க வீட்டு சமையலறையில வச்சுக்கோங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நல்லது நடக்கும். இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, மகா பெரியவா திருவடி பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.